ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 30. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் கஜேந்திரம் உபவர்ணித நிர்விசேஷம் பிரம்மாதயோ விவிதலிங்க பிதாபிமானா நைதே யதா உபசஸ்ருபுர் நிகிலாத்மகத்வாத் தத்ராகிலமரமயோ ஹரிர் ஆவிராசேத். Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்விதமாக, கஜேந்திரம் யானைகளின் அரசனான கஜேந்திரனுக்கு, உபவர்ணிதா யாருடைய வர்ணனை, நிர்விசேஷம் எந்த ஒரு குறிப்பிட்ட நபரிடமும் பிரார்த்திக்கவில்லை. பிரம்மாதயா பிரம்மா, சிவன், இந்திரன், சந்திரன் முதலான தேவர்கள், விவித பலவகைப்பட்ட, லிங்கபிதா தனிப்பட்ட ரூபங்களுடன், அபிமானா தங்களை தனிப்பட்ட அதிகாரிகளாக கருதி, ந இல்லை, ஏதே அவர்கள் அனைவரும், யதா அச்சமயம், உபசஸ்ருபு அணுகினர், நிகில ஆத்ம கத்வாத் முழுமுதற் கடவுள் எல்லோருக்கும் பரமாத்மாவாக இருப்பதால், தத்ர அங்கு, அகில பிரபஞ்சத்தின், அமரமய தேவர்களை உள்ளடக்கிய ஹரி அனைத்தையும் பறித்து கொள்ளக்கூடியவரான முழுமுதற் கடவுளை ஆவிராசித் யானையின் முன் தோன்றினார். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், யானைகளின் அரசன் பரம அதிகாரியை விவரிக்கும் போது எந்த ஒரு தனிப்பட்ட நபரையோ பிரம்மாவையோ இந்திராதி சந்திர தேவர்களையோ உதவிக்கு அழைக்கவில்லை. இவ்வாறாக அவர்களில் யாரும் உதவிக்கு வரவில்லை. இருந்தாலும் பகவான் ஸ்ரீஹரி பரமாத்மாவாகவும் முழுமுதற் கடவுளாகிய புருஷோத்தமராகவும் இருப்பதால் அவர் கஜேந்திரனின் முன் தோன்றினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கஜேந்திரனுக்கு பரம அதிகாரி யார் என்பது தெரிந்திருக்கவில்லை என்றாலும் அது தெளிவாக அந்த பரமனையே இலக்காக கொண்டிருந்தது. அது பின்வருமாறு ஊகித்தது. அனைத்திற்கும் மேற்பட்டவரான பரம அதிகாரி ஒருவர் இருக்கிறார். சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் கீழ் பகவானின் விரிவங்கமாக இருப்பவர்களான பிரம்மதேவர், இந்திர சந்திரன் முதலான அனைத்து தேவர்களும் சிவபெருமானும் அனைவரும் கஜேந்திரன் நம்மை உதவிக்கு அழைக்கவில்லை, நம் அனைவரையும் விட உயர்ந்தவரான பகவானையே அது உதவிக்கு அழைக்கிறது என்று எண்ணினார்கள். கஜேந்திரன் விவரித்திருப்பதைப் போல வெவ்வேறு உடல்களால் மூடப்பட்டுள்ளவர்களான தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள் ஆகிய அனைவரும் உட்பட அநேக பின்ன பகுதிகளை பகவான் கொண்டுள்ளார். தேவர்கள் பிரபஞ்சத்தின் வெவ்வேறு பகுதிகளின் பராமரிப்பிற்கு பொறுப்பாளர்களாக இருந்தாலும் அவர்களால் தன்னை காப்பாற்ற முடியாது என்று கஜேந்திரன் எண்ணியது. ஹரிம் வினானைவ மிருதிம் தரந்தி. பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் என்னும் அபாயங்களிலிருந்து ஒருவரை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஜட இருப்பின் அபாயங்களிலிருந்து ஒருவரை காப்பாற்ற வல்லவர் பகவான் கிருஷ்ணர் மட்டுமே ஆவார். ஆகவே நுண்ணறிவு படைத்த ஒருவர் இந்த ஆபத்தான வாழ்விலிருந்து விடுபடுவதற்கு எந்த தேவரையும் அணுகாமல் பகவான் கிருஷ்ணரை அணுகுகின்றனர். பகவத்கீதையில் 7ஆம் அத்தியாயம் 20வது பதத்தில் பின்வருமாறு உறுதி செய்யப்பட்டுள்ளது. காமைஸ்தைர்ஹிருதஜ்ஞானா பிரபத் அன்யே அந்ய தேவதா. புத்தியில் குறைந்தவர்கள் தற்காலிகமான பௌதீக நன்மைகளுக்காக பல்வேறு தேவர்களை வழிபடுகின்றனர் என்று பகவான் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.